हो हम चले वतन की ओर, डाल के प्रेम की डोर। हम चले वतन की ओर, डाल के प्रेम की डोर। बाबा खींच रहा है आज सहज ही अपनी ओर। हम चले वतन की ओर। मन तोड़ता ही जाए, बिन पूछे बिन बतलाए।
ஓம் சாந்தி. முப்பது ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நான்கு அவ்யக்த பாப்தாதா மதுபன். வாணியின் தலைப்பு: அவ்யக்த நிலையில் நிலைத்திருப்பதினால் முயற்சி செய்வதின் வேகம் அதிகமாகிறது. இன்று அனைத்து குழந்தைகளுக்கும் சூக்ஷ்ம வதனத்தின் செய்தியை கூறுகின்றோம். உங்கள் அனைவருக்குமே சூக்ஷ்ம வதனத்தை சுற்றி வர வேண்டும், அதாவது ஒரு தடவை வதனத்தை அவசியம் பார்க்க வேண்டும் என்று ஆர்வம் இருக்கிறது அல்லவா? இந்த ஆசை மற்றும் எண்ணம் ஏன் ஏற்படுகிறது என்று தெரியுமா? ஏனென்றால் பாப்தாதா சூக்ஷ்ம வதனவாசியாகி தனது பங்கை செய்கின்றார். எனவே நாமும் ஒரு தடவை பாப்தாதாவுடன் இந்த அனுபவத்தை செய்ய வேண்டும் என்கின்ற எண்ணம் வருகிறது. எனவே பாப்தாதாவே தன்னுடைய அனுபவத்தை கூறிவிடுகிறார். அனைத்தையும் விட முக்கியமாக அனுபவம் செய்வதற்கு மற்றும் கேட்பதற்குமான காட்சி எந்த நேரமாக இருக்கிறது என்பது தெரியும் அல்லவா? முக்கியமாக குழந்தைகளுக்காக அமிர்த வேளையின் நேரம்தான் நிச்சயிக்கப்பட்டிருக்கிறது. பிறகு உலகின் மற்ற ஆத்மாக்களுக்காக அவரவர்களின் சக்திக்கேற்றபடி பாவனைக்கான பலன் கொடுப்பதற்கு ஏதாவது ரஜோபிரதானமான உயர்ந்த காரியம் அற்ப காலத்திற்காக ஏதோ ஆத்மாக்கள் மூலமாக நடந்து கொண்டே இருக்கிறது என்றால் அவர்களுக்கும் அவர்களுடைய கர்மத்தின் அனுசாரம் அற்ப காலத்திற்காக பலன் கொடுப்பதற்காக கூடவே உண்மையான பக்தர்களின் அழைத்தலை கேட்பதற்கு மற்றும் பக்தர்களின் விதவிதமான பாவனையின் அனுசாரம் சாட்சாத்காரம் செய்விப்பதற்கு மற்றும் இதுவரையிலும் கூட நாலாபுறங்களிலும் இன்னும் மறைந்திருக்கும் சென்ற கல்பத்தின் பிராமண ஆத்மாக்களுக்கு செய்தியை சென்றடைய செய்வதற்காக குழந்தைகளை கருவியாக்கும் காரியத்திற்கு பழைய உலகத்தின் அழிவை செய்விப்பதற்கு பொறுப்பாகியிருக்கும் விஞ்ஞானிகளை மேற்பார்வை செய்வதற்காக ஞானஸ்வரூப ஆத்மா அன்பான மற்றும் சகயோகி குழந்தைகளை முழு நாளில் ஈஸ்வரிய சேவையின் காரியம் செய்வதில் மற்றும் மாயாவை வென்றவராவதில் தைரியம் வைத்து செய்யும் குழந்தைகளுக்கு தந்தையின் உதவி கிடைக்கிறது என்ற நியமத்தின் அனுசாரம் அவர்களுக்கு உதவி செய்யும் காரியத்தில் நாடகப்படி பாப்தாதா பொறுப்பாளர் ஆகியிருக்கின்றார். முழு நாளும் தந்தை என்ன செய்கிறார் என்று இப்பொழுது புரிந்து கொண்டீர்களா? சாக்கார தந்தையும் இப்பொழுது அவ்யக்தமானதின் காரணம் துரித வேகத்தில் நிராகார தந்தையின் துணைவன் மற்றும் சகயோகியாக நிரந்தரமாக ஆகி தன்னுடைய பங்கை செய்ய முடியும் என்பதற்காக. பிரம்மா பாபா அவ்யக்த உடல் உடையவர். உடலின் பந்தனத்தில் இல்லாத காரணத்தினால் இப்பொழுது எப்படி துரித வேகத்தில் தந்தைக்கு சமமாக துணைவனாக ஆகியிருக்கிறார். அந்த மாதிரி உடலில் இருக்கும்போது துணைவனாக ஆக முடியாமல் இருந்தார். ஏன் முடியாமல் இருந்தார்? வியக்தத்தில் மற்றும் அவ்யக்த ரூபத்தில் என்ன காரணத்தினால் வித்தியாசம் ஏற்பட்டு விடுகிறது? வியக்தமான உடலில் வியக்த உடலுக்காக நேரம் கொடுக்க வேண்டியதாக இருக்கிறது. மேலும் சில நேரம் கர்ம வினையை அனுபவிப்பதற்காகவும் தன் பொருட்டு அனைத்து சக்திகளையும் உபயோகிக்க வேண்டியதாக இருந்தது. அப்படி வியக்த உடலில் தனக்காக, குழந்தைகளுக்காக மற்றும் உலகத்திற்காக இந்த மூன்றிலுமே நேரம் கொடுக்க வேண்டியதாக இருந்தது. மேலும் வியக்த உடலில் இருக்கும் காரணத்தினால் வியக்தமான சாதனங்களின் ஆதாரத்தில் சேவை செய்ய வேண்டியதாக இருந்தது. ஆனால் அவ்யக்த ரூபத்தில் தனக்காக கூட சாதனங்களின் ஆதாரத்தை எடுக்க வேண்டியதிருப்பதில்லை. இந்த விதமாக ஒன்று சம்பூர்ணமாக இருக்கும் காரணத்தினால் சம்பூர்ண நிலையின் அதிவேகம் இருக்கிறது. இன்னொன்று தனக்காக நேரம் மற்றும் சக்திகளை உபயோகிக்காத காரணத்தினால் சேவையிலும் அதிவேகம் இருக்கிறது. மூன்றாவது அழியும் சாதனங்களின் ஆதாரம் இல்லாத காரணத்தினால் எண்ணத்தின் வேகமும் மிக அதிகமாக இருக்கிறது. எண்ணத்தின் மூலமாக எங்காவது சென்றடைவது மற்றும் அழியும் உடலின் மூலமாக எங்காவது சென்றடைவதில் நேரம் மற்றும் சக்தியில் எவ்வளவு வித்தியாசம் ஏற்பட்டு விடுகிறது. அதே போலவே வியக்தம் மற்றும் அவ்யக்தத்தின் வேகத்திலும் வித்தியாசம் இருக்கிறது. அறிவியலைச் சேர்ந்தவர்கள் நேரத்தை மற்றும் தன்னுடைய சக்தியை, அதாவது உழைப்பை, சாதனங்களின் விஸ்தாரத்தை சூக்ஷ்மமானதாகவும் சிறியதாகவும் ஆக்கிக் கொண்டிருக்கிறார்கள். குறைந்தது ஒரு நொடியில் சென்றடைவதற்கான தீவிர முயற்சி செய்து கொண்டிருக்கிறார்கள். மேலும் வெற்றியை அடைந்து கொண்டிருக்கிறார்கள். எப்படி விநாசத்திற்காக பொறுப்பாளராகியிருக்கும் ஆத்மாக்களின் வேகம் சூக்ஷ்மமானதாகவும் தீவிரமானதாகவும் ஆகிக் கொண்டிருக்கிறது. அதே போலவே ஸ்தாபனைக்காக பொறுப்பாளராகியிருக்கும் ஆத்மாக்களின் நிலை மற்றும் வேகமும் சூக்ஷ்மமானதாக மற்றும் வேகமானதாக இருக்க வேண்டும். அப்பொழுதுதான் இரண்டு காரியங்களும் நிறைவேறும். அப்படி இப்பொழுது வியக்தமான மற்றும் அவ்யக்தமான உடலின் வித்தியாசத்தை தெரிந்து கொண்டீர்களா? அவ்யக்தமானது நாடகப்படி எந்த சேவையின் காரணமாக ஆனது என்ற இந்த ரகசியத்தை புரிந்து கொண்டீர்களா? பிரம்மா பாபாவின் பங்கு ஸ்தாபனையின் காரியத்தில் கடைசி வரை அடங்கியிருக்கிறது. எதுவரை ஸ்தாபனை காரியம் நிறைவேறவில்லையோ அதுவரை பொறுப்பாகி இருக்கும் ஆத்மா பிரம்மாவின் பங்கு முடிவடையாது. அவர் அதுவரை இன்னொரு பங்கை செய்ய முடியாது. ஜெகத் பிதாவின் உள் புதிய ஜெகத்தின் படைப்பை நிறைவேற்ற செய்ய வேண்டும் என்ற பங்கு நாடகத்தில் அடங்கியிருக்கிறது. மனித படைப்பின் அனைத்து வம்சாவளிகளையும் படைப்பவர் என்று பிரம்மாவைத்தான் வர்ணனை செய்கிறார்கள். எனவேதான் முப்பாட்டனார் என்று சொல்கிறார்கள். நிலை, இடம் மற்றும் வேகத்தின் மாற்றம் மட்டும் ஏற்பட்டிருக்கிறது. ஆனால் பிரம்மாவின் பங்கு இன்று வரை அதேதான். இவ்வளவு காலம் பாபா என்று பாபா என்ன செய்து கொண்டிருக்கிறார் என்ற அநேகர் உங்களுடைய எண்ணம் பாபாவிடம் வந்து சேருகிறது. பிரம்மாவின் கூடவே அனைத்து ஆத்மாக்களுக்கு நன்மை செய்வதற்கு எப்பொழுதெல்லாம் தனிமையின் அனுபவம் ஆகிறதோ என்றால் அந்த நேரம் புள்ளி ரூபத்தை நினைவு செய்யாதீர்கள். பொறுப்பாளர் ஆகியிருக்கும் பிராமணர்களின் பங்கு மற்றும் புது உலக ஸ்தாபனைக்காக அடங்கியிருக்கும் பங்கு முடிவடைந்து விட்டதா என்று தந்தையும் கேள்வி கேட்கின்றார். எப்பொழுது பங்கு முடிவடையவில்லையோ மற்றும் உலக மாற்றமும் ஏற்படவில்லையோ பின்பு பிரம்மாவின் பங்கு எப்படி முடிவடைய முடியும்? வதனத்தில் இவ்வளவு காலம் என்ன செய்கிறார் என்று அவர் மேல் உள்ள அன்பின் காரணமாகத்தான் எண்ணம் வருகிறது. வதனத்தின் பங்கு இவ்வளவு காலம் ஏன் மற்றும் எப்படி என்ற இந்த எண்ணமும் கூட இப்பொழுது வருகிறது. இதுவும் ஒரு குப்தமான ரகசியமாகும். கர்ம பந்தனத்திலிருந்து விடுபட்டு சம்பன்னமாகியிருக்கும் ஆத்மா, இந்த கல்பத்தின் பிறப்பு இறப்பின் சக்கரத்தை முடிக்கக்கூடிய ஆத்மா, நிராகார தந்தையின் முதல் நம்பர் துணைவனாக இருக்கும் ஆத்மா, உலக நன்மை காரியத்திற்கு பொறுப்பாளராகியிருக்கும் முதல் ஆத்மா, தனக்காக மற்றும் உலகத்திற்காக அனைத்து சித்தியையும் பிராப்தியாக்கியிருக்கும் ஆத்மா எங்கு விரும்புகிறாரோ மற்றும் எவ்வளவு நேரம் விரும்புகிறாரோ அங்கு அவர் சுதந்திரமான ரூபத்தில் தன் பங்கை செய்ய முடியும். எப்பொழுது அற்ப காலத்தின் சித்தியை பிராப்தி செய்யக்கூடிய ஆத்மாக்கள் தன்னுடைய சித்தி நிலையின் ஆதாரத்தில் தன்னுடைய ரூபத்தை மாற்றம் செய்ய முடியும் என்றால், அனைத்து சித்தி நிலைகளையும் அடைந்திருக்கும் ஆத்மா அவ்யக்த ரூபம் உடையவராகி எவ்வளவு காலம் விரும்புகிறாரோ அவ்வளவு காலம் நாடகப்படி அவர் இருக்க முடியாதா?
ஆத்மாவை நிராகார மற்றும் அவ்யக்த நிலையிலிருந்து வியக்தத்தில் கொண்டு வருவதற்கான காரணம் என்னவாக இருக்கிறது? ஒன்று கர்மங்களின் பந்தனம், இரண்டாவது சம்பந்தத்தின் பந்தனம், மூன்றாவது ஸ்தூல உலகத்தில் தனக்குள்ள பங்கின் பந்தனம் மற்றும் உடலின் பந்தனம். அதாவது உடல் தயாராகிறது மற்றும் ஆத்மாவை பழைய உடலிலிருந்து புதியதில் ஈர்க்கிறது. அப்படி இந்த அனைத்து பந்தனங்களையும் யோசியுங்கள். ஸ்தாபனையின் பங்கின் பந்தனமாக என்ன இருக்கிறதோ அது வியக்தத்திலிருந்து அவ்யக்த ரூபத்தில் இன்னும் அதிக வேகத்தில் நடந்து கொண்டிருக்கிறது. இந்த கல்பத்தில் இப்பொழுது வேறு உடலின் ஈர்ப்பின் பந்தனம் இல்லை. தேகதாரியாகி கர்ம பந்தனங்களில் வருவதற்கான பந்தனத்தை முடித்துவிட்டார். எப்பொழுது அனைத்து பந்தனங்களிலிருந்தும் விடுபட்ட ஆத்மா ஆகிவிட்டதோ அப்பொழுது இந்த ஸ்தூல உடல் மற்றும் ஸ்தூல தேசம் ஆத்மாவை ஈர்க்க முடியாது. எப்படி அறிவியல் மூலமாக ஆகாய மண்டலத்தில் சென்று விடுகிறார்கள், மேலும் புவியீர்ப்பிலிருந்தும் விலகிச் சென்று விடுகிறார்கள் என்றால் பூமி அவரை ஈர்க்க முடியாது. அதே போலவே எதுவரை புதிய கல்பத்தில் புதிய ஜென்மம் மற்றும் புதிய உலகத்தில் பங்கு செய்வதற்கான நேரம் வரவில்லையோ அதுவரை இந்த ஆத்மா சுதந்திரமாக இருக்காது. மேலும் அவர் ஸ்தூல பந்தனங்களிலிருந்து விடுபட்டிருக்கிறார். புரிந்ததா? எனவே இப்பொழுது பலவிதமான எண்ணங்களை உருவாக்காதீர்கள். கூடவே செல்வோம், கூடவே வாழ்வோம் மற்றும் கூடவே இறப்போம். அதாவது நம்முடைய பங்கை முடிப்போம் என்று பிராமண குழந்தைகளுக்கு கொடுத்த தந்தையின் வாக்குறுதி இருக்கிறது. பிரம்மா பாபா குழந்தைகளுடன் சேர்ந்து உலக மாற்றத்திற்கான எந்த கான்ட்ராக்ட் எடுத்திருக்கிறாரோ அதை பாதியில் விட முடியுமா என்ன? ஸ்தாபனை காரியத்தில் பொறுப்பாக இருக்கும் வேர் இடையே அகன்றுவிடுமா என்ன? என்ன காரியம் நான் செய்வேனோ என்னை பார்த்து அனைவரும் பின்பற்றுவார்கள் என்ற ஸ்லோகன் பொறுப்பில் இருக்கும் ஆத்மாக்கள் தாங்கள் செய்யும் காரியத்தை பாதியிலேயே விட்டுவிட மாட்டார்கள் என்பதற்காக இருக்கிறது. இப்பொழுது சேவை என்ற காரியத்தை தந்தையை பார்த்து கொண்டே செய்து கொண்டிருக்கிறீர்கள் இல்லையா? காரியம் செய்து காண்பிப்பதற்கு பொறுப்பாக இருக்கும் ஆத்மா கடைசி வரை துணைவனாக மற்றும் சகயோகியாக அவசியம் ஆகுகின்றார். நல்லது. இதுதான் உங்கள் எண்ணத்திற்கான பதில். அமிர்த வேளையின் செய்தியை பின்பு வேறொரு தடவை கூறுவோம். ஏனென்றால் அது விசேஷமான முறையில் தந்தை மற்றும் குழந்தைகளுடைய செய்திதான். மேலும் அதனுடைய விஸ்தாரமும் இருக்கும். நல்லது. அந்த மாதிரி ஆழமான ரகசியங்களை புரிந்து கொள்ளக்கூடிய, ரகசியத்தை தெரிந்து நடந்து கொள்பவர்களுக்கு யோகஸ்வரூப ஞானம் நிறைந்த, யுக்தி நிறைந்த, சர்வ குணங்கள் நிறைந்த, இயற்கை மற்றும் விகாரங்களின் கவர்ச்சியிலிருந்து எப்பொழுதும் விலகி இருக்கக்கூடிய தந்தையுடன் ஸ்தாபனையின் காரியத்தில் அதிவேகத்தில் சகயோகி ஆகக்கூடிய மற்றும் எப்பொழுதும் அன்பிற்குரிய ஆத்மாக்களுக்கு பாப்தாதாவின் அன்பு நினைவுகள், இரவு வணக்கம் மற்றும் நமஸ்காரம். ஆன்மீக சேனையின் முக்கிய சட்டம். ஆன்மீக சேனையினர் எப்பொழுதும் ஆயுதம் ஏந்தி சட்டம் மற்றும் கட்டளைப்படி நடப்பவர்களாக இருப்பார்கள். சேனையின் முக்கிய குணமாக சட்டம் மற்றும் கட்டளைப்படி எவ்வளவு நடக்கிறார் என்ற இவைதான் முக்கியமாக பார்க்கப்படுகிறது. அப்படியானால் நீங்கள் அனைவரும் சட்டம் மற்றும் கட்டளைப்படி நடப்பவர்களாக இருக்கிறீர்களா? ஆன்மீக சேனைக்காக முக்கியமான சட்டம், அதில் அனைத்து சட்டங்களும் வந்துவிடும் மாதிரி எந்த சட்டம் இருக்கிறது? ஒருபொழுதும் தன்னுடைய உடலையும் மற்ற தேகதாரிகளின் பக்கமும் பார்க்காதீர்கள் என்ற சட்டம்தான் ஆன்மீக சேனைக்கான முக்கியமான சட்டமாகும். தந்தையின் பக்கம் பார்த்து கொண்டுதான் ஒவ்வொரு அடியும் எடுத்து வைக்க வேண்டும். இதுதான் ஆன்மீக சேனைக்கான முக்கியமான சட்டமாகும். ஒருவேளை கொஞ்சமாவது வேறு தேகதாரிகளை மற்றும் தன்னுடைய தேகத்தை பார்த்தீர்கள் என்றால் தந்தை வரை சென்றடைய வேண்டும், மேலும் தந்தையை சந்திக்க வேண்டும் என்ற லட்சியமாக என்ன இருக்கிறதோ அதுவரை சென்றடைய முடியாது. நல்லது. தன்னை துக்கமற்ற ஊரின் மகாராஜா என்று நினைக்கிறீர்களா? பிச்சைக்காரனுடன் ராஜ பதவியும் இருக்கிறது. பிச்சைக்காரனாகும் விஷயத்தில் ராஜாவாகவும் ஆகக்கூடாது மற்றும் ராஜா ஆகும் விஷயத்தில் பிச்சைக்காரனாகவும் ஆகக்கூடாது. புத்தியின் இந்த அதிசய செயல்தான் தேவ தேவையாக இருக்கிறது. எப்படிப்பட்ட நேரமோ எப்படிப்பட்ட விஷயமோ அப்படி தன்னுடைய சொரூபத்தை உருவாக்கி கொள்ளுங்கள். இதற்காக முக்கியமான எந்த சக்தி தேவையாக இருக்கிறது? இதில் முடிவெடுக்கும் சக்தி தேவையாக இருக்கிறது. முதலில் சரியான முடிவெடுப்பதற்காக நேரம் எது என்ற இதை தெரிந்து கொள்ளுங்கள். பின்பு அதன் பிரகாரம் எந்த சொரூபம் வேண்டுமோ அதை தாரணை செய்யுங்கள். அப்பொழுதுதான் வெற்றி அடைபவர் ஆக முடியும் இல்லையா? முடிவெடுக்கும் சக்தியை தன்னுள் கொண்டு வருவதற்காக முக்கியமாக எந்த முயற்சி தன்னுள் வேண்டும்? இதற்காக முக்கியமான விஷயமாக தன்னுடைய புத்தியின் ஈடுபாட்டில் உண்மை மற்றும் சுத்தம் தேவையாக இருக்கிறது. எந்த பொருளும் எவ்வளவு சுத்தமாக இருக்கிறதோ அந்த அளவே அதில் அனைத்தும் தெளிவாக தென்படும். அதாவது முடிவெடுத்தல் சுலபமாக இருக்க முடியும். ஆனால் இங்கு சுத்தம் மட்டும் இல்லை, அந்த சுத்தமும் எதனுடையது? உண்மையின் சுத்தம். எவ்வளவுக்கு எவ்வளவு புத்தியின் ஆர்வம் ஈடுபாட்டில் தெளிவுத்தன்மை, அதாவது உண்மை மற்றும் சுத்தம் தாரணை ஆகியிருக்கிறதோ அந்த அளவே முடிவெடுக்கும் சக்தி சுலபமாக வந்துவிடும். தன்னில் அந்த மாதிரி சோதனை செய்கிறீர்களா?
நினைவில் இருப்பது மிகவும் சுலபம். நினைவில் சாகார சொரூபத்தின் சுகத்தை பெறுவதற்காகத்தானே இங்கு வருகிறீர்கள் அல்லவா? இருந்தும் வரிசை கிரமமானவர்களாக எதன் ஆதாரத்தில் ஆகிறார்கள்? அது இதுதான், உண்மை மற்றும் சுத்தம். மேலும் இதன் மூலமாகவே முடிவெடுக்கும் சக்தி உயர்ந்ததாக இருக்கும். எவ்வளவு நிர்ணய சக்தி இருக்கிறதோ அந்த அளவே வெற்றி கிடைக்கும். உண்மை மற்றும் சுத்தம் இருக்கிறது என்பது பெரிய விஷயம் கிடையாது. ஆனால் எத்தனை சதவிகிதத்தில் இருக்கிறது என்பதை சோதிப்பதினால் வரிசை எண் தானாகவே வெளியாகிவிடும். நல்லது. வரதானம். ஒவ்வொரு நாளின் முரளியின் சாதனம் மூலமாக வீணானதை அழிக்கக்கூடிய பாஸ் வித் ஆனர், அதாவது கௌரவத்துடன் தேர்ச்சியடைபவர் ஆகுங்கள். ஒவ்வொரு நாளின் முரளி மனதை பிஸியாக வைப்பதற்கான சாதனமாகும். முரளியில் ஏதாவது கருத்தை சிந்தித்து கொண்டே இருந்தீர்கள் என்றால் மனம் பிஸியாக இருக்கும். மேலும் வீணானது தானாகவே முடிவடைந்துவிடும். எண்ணம், சொல் மற்றும் செயலின் சேவையில் வீணான எண்ணம் முற்றிலும் வராத அளவிற்கு மனதை பிஸியாக ஆக்கிவிடுங்கள். அப்பொழுதுதான் கடைசி பரீட்சையில் பாஸ் வித் ஆனர் ஆக முடியும். ஒருவேளை வீணான எண்ணம் வைப்பதின் பழக்கம் இருக்கிறது என்றால் அந்த நேரத்தில் ஏமாற்றப்பட்டு விடுவீர்கள். ஸ்லோகன்: திட்டத்தை நடைமுறையில் கொண்டு வருவதற்காக குழந்தை மற்றும் எஜமானத்தன்மையின் சமநிலை வையுங்கள். ஓம் சாந்தி.